பச்சை சட்னி ரெண்டு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒன்று வந்து பூண்டு சட்னி, இன்னொன்று வந்து சின்ன வெங்காயம் புளி சேர்த்து சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் நம்ம பூண்டு சட்னி ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். வரமிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், இதில் கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அளவுக்கு அரைச்ச பிறகு நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அடுத்து சின்ன வெங்காயம் புளி சட்னி அரைச்சிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகாய் எடுத்துக்கோங்க. புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. இப்போ கல் உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. சட்னி தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்குங்க. இந்த சட்னியில் சூடான எண்ணெயோட சட்னிகளை ஊற்றிடலாம். பச்சை வெங்காய சட்னி தாளிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோடனே அரைச்ச வெங்காயம் பச்சை வெங்காயம் சேர்த்துக்குங்க. சூடான எண்ணெயில இந்த வெங்காய சட்னி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தனே நம்ம ஸ்டவ் எத்தனை தோசை வேணாலும் சாப்பிட்லாங்க. இந்த சட்னிக்கு அருமையான பூண்டு சட்னி, சின்ன வெங்காயம் புளி சட்னி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு.